ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் முடிய இருக்கக்கூடிய ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து நாட்களுக்குள்ள இந்த ஒரு சம்பவமானது துலாம் ராசி என்பவர்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்னா அது என்ன அப்படின்றத கட்டாயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இது போல் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது தான் நம்மளால் முன்னெச்சரிக்கையோடு வந்து செயல்படவும் முடியும். அந்த வரிசையில் துலாம் ராசி என்பவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நான்காவது மாதமான ஏப்ரல் மாதம் மாத கோள்களுடைய பெயர்ச்சிகள் எல்லா ராசிகளுக்குமே கணிசமான ஒரு தாக்கத்தை கட்டாயமாக வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதில் குறிப்பிட்ட துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களை கவனமாக செயல்படணும் அப்படின்றத பற்றி தான் இந்த டைமில் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக வந்து இருக்க போகுதுங்க. சொல்லப்போனால் தொட்டது எல்லாமே வந்து துலங்கக்கூடிய ஒரு டைம் தான் இது. வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னே உங்களுக்கு சொல்லலாம். பல வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இந்த டைம்ல வந்து இருக்கு. அதாவது பன்னிரெண்டு ராசிகள்லேயே துலாம் ராசிகளுக்கு தான் இந்த டைம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏப்ரல் மாதத்துல பல மாத கோள்களுடைய பெயர்ச்சிகளானது இருக்குங்க. ஸோ அதாவது இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பல்வேறு விதமான அற்புதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே உங்களுடைய முயற்சிகளுக்கும் உழைப்புகளுக்கும் எந்த விதமான பலன்களும் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு எல்லாமே வந்து ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் மாதிரி தாங்க இப்போ வந்து கிடைக்க போகுது. எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. கட்டாயமாக நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய வேலையிலிருந்து பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ இடமாற்றமோ கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதுவும் சொல்லப்போனால் நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதுவே வந்து நடக்க போகுதுங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே ஆறுதலையும் திருப்தியும் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது நீங்கள் தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான ஒரு மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை நீங்கள் சூஸ் பண்ணி புதுசாக எது செய்யணும்னு நினச்சாலுமே கூட தாராளமாக வந்து செய்யுங்க. ஏன்னா இனி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு, அதாவது முன்னேற்றத்துக்கு வந்து உதவியாக இருக்கும். இனி எந்த விதமான பாதிப்புகளையும் நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க.
மேலும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல தாங்க திருமணமாகி இருக்கக்கூடியவர்கள்லாம் உங்களுடைய திருமண வாழ்க்கை துணையோட சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லதும் கூட. நிதி ரீதியாக இந்த மாதம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏற்றம் அப்படின்றது இருக்காது. இருந்தாலுமே கூட உங்களுக்கு நெருக்கடிகளும் எதுவும் இருக்காதுங்க. ஸோ நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகளும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. ஆனாலுமே கூட திருமண வாழ்க்கையில் மட்டும் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாம் இருக்கும். இது எல்லாமே எல்லார் வீட்லேயும் வந்து ஏற்படக்கூடியது தான். இருந்தாலும் இதை வந்து பெருசாகாமல் பார்த்துக்கிறது உங்களுடைய கடமை. இந்த டைமில் உங்களுடைய மனதில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று வந்து வெளிப்படுத்தும் பொழுது அந்த டைமில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதனால் பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையோடு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. அதை வந்து அப்படியே விட்டுடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது வந்து அப்பப்போ நிகழக்கூடிய ஒரு விஷயந்தான். பெரும்பாலும் இது உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லாருடைய வீடுகள்லையும் நடக்கக்கூடிய விஷயந்தான். ஸோ இதுக்காகலாம் நம்ம பெரிய அளவில் சண்டை போட்டோம் அப்படின்னா எல்லாருமே வந்து சிறப்பாக இல்லாமல் போயிடும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குழந்தைகள் மற்றும் நண்பர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் நிதிநிலை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில், வேலை இதிலெல்லாம் வந்து வருமானம் அப்படின்றது ஈடுகட்டக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு பணவரவு, வருமானம் இதெல்லாம் வந்து சாதாரணமாக தான் இருக்கும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கும், பெரிய அளவுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு பணம் கிடைக்கலனா கூட பண பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாவே போதும். அதுவே உங்களுக்கு வந்து ரொம்பவே சிறப்பானது தான், மனதுக்கு வந்து ஆறுதல் கொடுக்கக்கூடியது தான். ஸோ இந்த டைமில் பெருசாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நிதி நெருக்கடிகள் கட்டாயமாக இருக்காது. ஸோ பெருசாக அது இல்லாமல் இருக்கிறதே வந்து இந்த டைமில் உங்களுக்கு சூப்பரானது தாங்க. செலவுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்கள். இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புதுசாக கடன் வாங்குறத வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. இப்படி புதுசாக கடன் வாங்குறத நீங்கள் தவிர்க்க ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து சரியாக போக ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரம் இதெல்லாம் செய்யக்கூடியவங்க, இல்லை புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இது போன்ற விஷயமா என்ன விஷயமா இருந்தாலுமே இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து செய்யுங்க. ஏன்னா இது வந்து அற்புதமான ஒரு காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரகாசமான ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதம் தாங்க. அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களுக்குள்ள நிச்சயமாக இதில் ஏதாவது ஒரு மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் நாங்கள் இப்போது வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி செய்யலாமா அப்படின்னா துலாம் ராசி நேயர்கள் இந்த டைமில் வெளிநாட்டுக்கு வந்து முயற்சிகள் வந்து செய்யலாம், போகவும் முடியும். ஒருவேளை உங்களுக்கு அங்கே வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அதற்காக முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கூட கட்டாயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் வந்து கிடைக்குங்க.
கடந்த ஒரு சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடினமான உழைப்பு, முயற்சி இது எல்லாத்துக்குமே பலன் கிடைக்காம இருந்திருக்கு பார்த்தீங்களா? அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த மாதத்தில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. கட்டாயமாக தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்குங்க. இருந்தாலுமே கூட அது உங்களுடைய கைக்கு வருவதற்கு தான் தாமதமாகும். ஆனால் நல்லபடியாக தான் இருக்கும், நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாதத்தை மிஸ் பண்ணாமல் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். பல்வேறு பிரச்சனைகளோடு இருந்துட்டு இருந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பாக தான் இருக்குங்க. பெரும்பாலும் இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து கவனம் தான் தேவைப்படுது. ஏன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சரியாக தான் இருக்குது. அதனால் பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றது இருக்காது. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் எல்லாம் ஏற்படதாங்க செய்யும். அதை வந்து பெருசு பண்ணாமல் இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், வீட்டில் அமைதி, பொறுமை எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள் இதனால் வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ இந்த பதிவில் இப்போ நம்ம பார்த்தது துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத, ஸோ நட்சத்திர ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் பார்க்க போகிறாங்க அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்களை உடைய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் வந்து கிடைக்குங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு பகைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். அடுத்தவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். பணவரவெல்லாம் சூப்பராக இருக்குது, நீங்கள் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக கிடைக்கும். ராசிநாதன் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால எல்லா வசதிகளுமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். சொல்லப்போனால் உங்களுக்கு தர்ம சிந்தனைகள் தாங்க அதிகரிக்க ஆரம்பிக்கும். சூப்பரான ஒரு டைமிங்காக இருக்குது. அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட இருந்த தகராறுகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தான் கிடைக்குது. எல்லாருடைய ஆதரவும் வந்து இருக்கும். நன்மை தீமைகள் இதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் நீங்கள் செயல்படுங்க, நல்லதே நடக்கும். ஸோ தொடர்ந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய திறமைகள் அதிகளவு வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்களை வந்து செய்யலாம். அடுத்ததாக விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடைய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் நிர்வாக திறமை அப்படின்றது சிறப்பாக வந்து செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். எழுத்து, தொழில் இது போல் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்பட ஆரம்பிக்க போகுது. அதுவும் குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் தள்ளி போயிட்டுருக்குன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கூட ஒரு சிலருக்கெல்லாம் சாதகமான பலன்களை தான் பெற்றுக் கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிக்கும். கூடவே உங்களுடைய பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ராசியின் அடிப்படையிலும் சரி, நட்சத்திர அடிப்படையிலும் சரி, துலாம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களில் வந்து நிகழ இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படின்றது உங்களுக்கு எதுவுமே இருக்காதுங்க. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் கூட கவனம் அப்படின்றது தேவைப்படுது. ஏன்னா கவனமாக நம்ம இருப்பது அப்படிங்கிறது நமக்கு அது ஒரு கவசம் மாதிரி. இந்த கவனத்தை நம்ம சிதற விடும் பொழுது தான் நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து தள்ளப்படுறோம். ஸோ வந்து நிதானமாகவும் கவனமாகவும் வந்து செயலாற்றுங்க.
இருந்தாலுமே கூட இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வத்திற்கு பூஜை செய்யுங்க. இல்லை உங்களுடைய முன்னோர்கள் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா தொடர்ந்து முன்னோர்களுடைய வழிபாடுகள் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கிடைக்க இருக்குங்க. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் தொடக்கத்திலேயே ரெண்டு நாள் வந்து இருந்தது. அதாவது ரெண்டு மற்றும் மூணு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏப்ரலுடைய முடிவுலையும் உங்களுக்கு ரெண்டு நாள் சந்திராஷ்டமமாக இருக்குங்க, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது. இந்த நாட்களில் கூடுதல் கவனத்தோடு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் துலாம் ராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.